Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அரைக்கீரை கடையல் ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கீரையை பறித்து வச்சுட்டு நல்லா தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு டைம் மண் இல்லாமல் அலசி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சுட வச்சு தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம கழுவி வச்சுருக்க கீரையை உள்ளே சேர்த்துக்கலாம். கீரையை மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம், ஓப்பன்லேயே வேக வைங்க. குக்கர்லேயும் வைக்காதீங்க. தண்ணி அதிகமாக வச்சு த தண்ணி அதிகமாக வைக்காதீங்க. தண்ணி அதிகமாக வச்சிங்கன்னா தண்ணியை எக்ஸஸாக இருக்க தண்ணியை வந்து வடிக்கணும், சத்து எல்லாமே போயிடும். அதனால் பார்த்து கச்சிதமாக தண்ணி வச்சுக்கோங்க. கீரை நல்லா வெந்து வரணும். ரொம்ப நேரம் வேக விட்டாலும் கீரை கலர் மாறிடும். நல்லா சு கீ நம்ம வச்ச கீரை எல்லாமே அப்படியே நல்லா சுருண்டு வரும். இந்த டைமில் இது மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா மசிஞ்சு வரும். அவ்வளோதான், கீரை வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சீக்கிரமாக வதங்கி வரத்துக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. வெங்காயம் தக்கா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்தோடனே நம்ம வேக வச்சுருக்க கீரையில் சேர்த்துட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சட்டியில் மத்து வச்சு கடையலாம், இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸ் மோடில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா மைய வர அளவுக்கு நல்லா கடைஞ்சி கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இதில் பருப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா பருப்பு கீரை கடையல் ஆகும். Thank you.